அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாத அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவங்களை போக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமாவாசை. சாதாரணமாக மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையிலையுமே நாம் சில விஷயங்களை நாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா மிக பெரும் பாவத்தில் இருந்து கூட நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை தானமாக கொடுக்கறது. அதே போல் இந்த அமாவாசை இந்த மாதம் முழுசுமே நம்ம பக்திமயமாக இருக்கக்கூடிய கடவுளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதம் அப்படிங்க வரக்கூடிய அமாவாசையும் ரொம்ப முக்கியமானது தான். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறப்புக்குரியது. பித்ரு பட்சத்துக்கு இணையான இந்த அமாவாசை அப்படின்னு சாஸ்திரங்களை கூட சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி அமாவாசை 2025ஆம் ஆண்டில் டிசம்பர் 19ஆம் தேதி இப்போ நடந்துட்டுருக்கு. முன்னோருடைய வழிபாட்டிற்கான இந்த நாளில் தர்ப்பணம், சிராத்தம், பிண்டதானம் இவையெல்லாம் நம்ம செய்து முன்னோர்களுடைய ஆன்மாக்களை சாந்தி அடைய செய்யறது உண்டு. முன்னோர்களுடைய ஆசைகளையும் அதிர்ஷ்டத்தையும் பெறுறதுக்கு முக்கியமாக 5 பொருட்களை தானமாக இந்த அமாவாசை முடியறதுக்குள்ளே செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் நீங்கள் இதெல்லாம் கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நாளை காலை வரைக்கும் இந்த அமாவாசை இருக்குங்க. அதுக்குள்ளே இந்த விஷயத்தையெல்லாம் செஞ்சுடுங்க. வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் முக்கியமாக உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நல்ல ஒரு வேலை கிடைக்கல, திருமணம் நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் சுபகாரியம் அமைய மாட்டேங்குது அப்படின்னெல்லாம் ஒரு வருத்தத்தில் இருக்கீங்களா? அதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு கேட்டால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். டிசம்பர் 19ஆம் தேதியை நீங்கள் தவற விடாதீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த நாளில் மார்கழி மாதம் வரக்கூடிய கடைசி அமாவாசை மற்றும் அனுமன் ஜெயந்தி வரக்கூடிய நாள். இந்த வருடத்தினுடைய கடைசி அமாவாசை. இந்த மார்கழி மாத அமாவாசை துனர் அமாவாசை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த அமாவாசை திதி மார்கழி மாதம் 4ஆம் தேதியான டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 5:57 மணிக்கு தொடங்குது. மறுநாள் சனிக்கிழமை காலை 7:54 மணி வரைக்கும் இருக்கு. இந்த மார்கழி மாத அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னும், இந்த நாளில் பித்ருக்களுக்கு உணவு வைத்தா முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
பொதுவாக ஆன்மீக ரீதியாக மார்கழி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய மிக சிறந்த மாதமாக சொல்லப்படுது. இது வழிபாட்டிற்கு உரியது, வரங்களை பெற்றுத் தருவதற்கு உகந்த மாதம். மார்கழியில் மறவாமல் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா வருங்காலம் நமக்கு செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பழமொழிக்கு ஒரு சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ப நாம் தர்ப்பணம் கொடுக்கறது நம்மளுடைய பரம்பரையவே வாழ வைக்கும், பரம்பரை பரம்பரையாக செழிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வரக்கூடிய இந்த மார்கழியில் நாம் வீட்டில் ஒரு சின்ன பாத்திரத்தில் கருப்பு எள் வைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சிவன், அம்மன், பெருமாள் என இந்த கடவுளாக எந்த கடவுளாக இருந்தாலும் சரி மனதார வேண்டிக் கொள்வது மிக பெரும் சிறப்பு. என்னுடைய முன்னோர்கள் அனைவரும் திருப்தி அடைய என் வீட்டில் வளம், செல்வ வளம் நிலைக்க இந்த எல்லை நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இத்தனைக்கு நாம் இந்த நாளில் இது நம்ம ஒன்று செய்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில் கடன் சுமை, தடைப்பட்ட பணவரவு, குடும்ப பிரச்சனை, மன அமைதி இல்லாமை போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் பனி போல கரைந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாளில் முருகப்பெருமானுக்கு இதை செய்தால் முருகனுடைய அருளை முழுமையாக பெறலாம் அப்படின்னும், முன்னோர்களுக்கு தர்ப்பணம், படையல் இவையெல்லாம் செய்ய முடியாதவங்க முருகனுக்கு நாம் இது மாதிரி வழிபாடுகளை செய்யலாம், உங்களுடைய பித்ரு சாபங்கள் இதனால் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக இந்த அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த நாள் என்பதால் நாம் வேண்டிய முருகனுடைய சோதனைகள் இல்லாமல் நம்ம வேண்டியதை கொடுப்பார் முருகப்பெருமான் அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கை. ஒரு வாழை இலை அல்லது ஒரு வெற்றிலையை வாங்கி கொள்ளுங்க. இந்த இலைக்கு மேலே நவதானியங்கள் அல்லது நெல் இலை, பச்சரிசி இவையெல்லாம் வச்சுக்கோங்க. அதன் மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்துருங்க. இதில் 5 முகத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு மனதார முருகனை வேண்டிக் கொள்ளுங்க. தீபம் ஏற்ற வேண்டும், அதுவும் சிறப்பு. நாளைய இந்த அமாவாசை தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 5:57 மணிக்கு தொடங்கி நாம் குறிப்பிட்டு மாலையில் விளக்கு கூட போடலாம். அதாவது மாலை 6:30 மணிக்கு விளக்கு ஏற்றுவதும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அமாவாசை முடியறதுக்குள்ளே கூட வச்சிடலாம், நாளைக்கு காலை வரைக்கும் இருக்குது. குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தியும் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். அனுமன் ஜெயந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமபிரானினுடைய பரம பக்தனான ஆஞ்சநேயர் அவதரித்த தினம். மார்கழி மாத மூல நட்சத்திரமும் அமாவாசையும் இணையும் இந்த நாளில் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் அனுமனுக்கு துளசி மாலை சாற்றி உளுந்து வடை பிரசாதம் படைத்தா ராகு தோஷம் நீங்கும். இந்த நாளில் ராம நாமம் சொல்லி ஆஞ்சநேயரை மனதார வழிபட்டா நினைத்த காரியம் நடக்கும், கஷ்டங்கள் பயங்கள் நீங்கும், எதிரிகளுடைய தொல்லை இருக்காது, கிரக தோஷம் நீங்கும், குடும்பத்தில் துன்பங்கள் விலகும், சகல மங்களங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. குறிப்பாக இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம சிறிய வழிபாடு கூட செய்வது நமக்கு 3 மடங்கு பலனை கொடுக்குங்க. அனுமனுக்கு மிகவும் பிடித்த பணிவு மற்றும் ராம நாமம் இந்த நாளில் நாம் செய்வது மிகவும் முக்கியமாக சிறிய ஒரு மண் அகல் விளக்கு வாங்கி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது மிக பெரும் சிறப்பை பெற்றுக் கொடுக்கும். சரி, இந்த அமாவாசை நாளில் நாம் என்னென்னலாம் விஷயமெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானமாக 5 பொருட்களை கொடுக்கலாங்க. மார்கழி மாதம் குளிரான மாதம் அப்படின்னு சொல்கிறதால அந்த குளிரில் இருந்து உடலை பாதுகாக்கும் வகையிலான போர்வை, கம்பளி போன்றவற்றை சாலையோரம் வசிக்கிறவங்களுக்கும் ஏழைகளுக்கும் தானமாக கொடுக்கறதால பெருமாளினுடைய அருள் கிடைக்கும். துன்பத்தில் இருந்து ஒருவரை காப்பது என்பது தெய்வத்திற்கு செய்யக்கூடிய நேரடி தொண்டு. இதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்து விடுபட முடியும். மனதுக்கும் அது அமைதியை கொடுக்கும். அதே போல் கருப்பு எள், வெல்லம், கருப்பு எள் இவை மார்கழி மாதம் முன்னோர்களுக்கு முக்தி அடைவதற்கு மட்டும் இல்லாமல் சூரிய பகவானின் அருளையும் பெற்றுத் தருவதற்கு உரிய மாதம். இந்த நாளில் கருப்பு எள் மற்றும் வெல்லம் ஆகியவற்றை தானமாக செய்வது மிகவும் உயர்வான தானமாக சொல்கிறாங்க. கருப்பு எள்ளை தானமாக அளிக்கிறதால சனியால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளில் இருந்து விடுபட முடியும். அதோடு முன்னோர்களுடைய ஆசிகளும் நமக்கு கிடைக்கும். அதே போல் வெல்லத்தை தானம் அளிக்கிறதால ஜாதகத்தில் சூரியனுடைய நிலையை பலப்படுத்த முடியும். இதனால் மதிப்பு, மரியாதை இவை உயரும், கௌரவ பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் நெய், அமாவாசை என்று நெய் தானம் செய்வது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் மார்கழி மாதத்தில் நெய் கலந்த உணவுகள் அல்லது அன்னதானம் செய்வதும் நல்லது. இது சந்திரன் மற்றும் சனி பகவானுக்கு உரிய பொருட்கள். இவற்றை தானமாக அளிக்கிறதால மனதில் தெளிவு, துன்பங்களில் இருந்து விடுதலை ஆகியவையெல்லாம் கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும். குழப்பமான விஷயங்கள்ல தெளிவான முடிவுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக வெள்ளி, தண்ணீர். அதாவது தண்ணீர் தானம் மிக சிறந்த தானங்களில் ஒன்று. தண்ணீர் பந்தல் அமைத்து கொடுப்பது, தண்ணீர் குழாய் அமைத்து கொடுப்பது போன்றவற்றை செய்வதால் முன்னோர்கள் மனம் மகிழ்வாங்க. அதோடு சிறிய அளவிலாவது வெள்ளியை வாங்கி தானமாக கொடுக்கிறது மிகவும் நல்லது. வசதி இருக்கிறவங்க வெள்ளி தானம் அளிக்கலாம். வெள்ளி சுக்கிரன் மற்றும் சந்திரனுக்கு உரிய உலோகம். அதே போல நவதானியங்கள், அதாவது மார்கழி அமாவாசை அன்னைக்கு நவதானியங்களை தானமாக கொடுக்கிறது மிகவும் நல்லது. 9 வகையான தானியங்களை தானம் செய்ய முடியாவிட்டாலும் அரிசி, கோதுமை போன்ற ஏதாவது 7 வகையான தானியங்களை தானம் கொடுக்கலாம். இதை சப்தான்ய தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை செய்வதால் எந்த காலத்தில் உங்களுடைய வீட்டில் எந்த காலத்துலையுமே உணவுக்கோ செல்வத்திற்கோ கொஞ்சம் கூட குறைவு இருக்காது, பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. வேலையில் தொடர்ந்து தடைகள், தொழிலில் நஷ்டம் ஆகியவற்றை சந்திக்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு தானியங்களை தானம் செய்கிறதால சிறப்பான வாழ்க்கை அமையும், புதிய வாய்ப்புகள், வளர்ச்சிகள் இவையெல்லாம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த அமாவாசையை தவற விடாமல் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன தானியங்களை கூட, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை கூட ஒருத்தங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். மிக மிக நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மார்கழி அமாவாசை, குறிப்பாக அதிர்ஷ்டத்தை பெருக்கக்கூடிய இந்த 5 பொருட்களை எப்படி தானமாக கொடுக்கலாம், இதனால் நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வீவர்ஸ்.